வணக்கம் வணக்கம். Navaneetha Krishnan Kalidas, Madurai to Africa channel. வெள்ளிக்கிழமை அட்சய thithi வருது, 2024 அட்சய thithi. ஸோ இந்த அட்சய திதியில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், தங்கம் வாங்க வேண்டாம்னு. ஸோ தங்கம் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டோம். அப்போ எது வாங்கணும்னு சொல்லணும்ல, அதை தான் இப்போ சொல்ல போகிறோம். ஸோ எதை வாங்கணும் அப்படின்னா, uppu வாங்குங்க, arisi வாங்குங்க, thuvaram பருப்பு வாங்குங்க. இந்த 3 ஜாமானும் கண்டிப்பாக வாங்குங்க. வாங்கிட்டு உங்களோட வீட்டில் பூஜை அறையில் ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் தான் போடணும். கண்ணாடி பவுலில் thuvaram பருப்பை உள்ளே போட்டு மூடிடுங்க, சுவாமிகிட்ட வச்சுருங்க. உப்பையும் கொஞ்சம் கண்ணாடி பவுலில் வச்சு சுவாமிகிட்ட வச்சுருங்க. தானம் பண்ணணும். இன்னைக்கு வந்து தானம் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தானம் பண்ணுறீங்களோ அந்த பொருளெல்லாம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகி மறுபடியும் உங்ககிட்ட வரும். நீங்கள் உடை தானம் பண்ணலாம். இப்போ வெயில் அடிக்குது ரொம்ப, தண்ணி, அன்னம், சாப்பாடு, கொடை, போர்வை, விசிறி இதெல்லாம் தானம் பண்ணுங்க. நீராகாரம் கொடுங்க மக்களுக்கு. இதெல்லாம் செஞ்சீங்கனாலே கடவுள் நிறைய நன்மையை செய்வார். நன்றி. ஜெய்ஹிந்த். ஹாப்பி.